இந்த சீரும் சிறப்பான நேரத்தில் இந்த அம்பிகை முப்புடாதி அம்மனுடைய ஆலயத்திலே கோவில் கொடை விழா, திருவிழா, பெரிய விழாவை காண வந்த பக்தகோடி அனைவர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறார்கள். இக்கோவில் கொடை விழா வந்திருக்கும் பக்தகோடி அனைவருக்கும் கோவில் கொடை விழா நேரடியிலே காண உடையாமொழி கோனார் மகன் மற்றும் ஹரிக்கோனார் யூடியூப் சேனலை கண்டுகளிக்கவும். ஏன்னா அந்த காலத்துல ஒரு வில்லு பாட்டுக்காரங்களையோ, ஒரு மகட வாத்திய கலைஞர்களையோ, இல்ல ஒரு மேள வாத்திய கலைஞர்களையோ, ஒரு செண்டா மேத்திய கலைஞர்களையோ, இந்த கலைஞர்கள் எல்லாம் ஆலயத்திற்கு நிகழ்ச்சி பண்ண கூட்டிட்டு வரணும்னா ஊரு தேடி நாடு தேடி வந்து கூட்டிட்டு வந்து அழைச்சிட்டு வருவாங்க அட்வான்ஸ் பண்ணி. ஆனா இப்பமெல்லாம் அப்படி இல்லை. இந்த யூடியூப் சேனலை தட்டுனா போதும். அவன் என்ன யூடியூப் சேனல்? அவன் கோனார் மகன் யூடியூப் சேனல்ல தட்டிட்டா போதும். இங்கில்லாத வில்லுப்பாட்டும் இங்கில்லாத மேளமும் எத்தனை கலைஞர்கள் உள்ளாங்களோ
ஆமா.
எதுல வருது? நல்ல வேலை. ஆமா, அந்த யூடியூப் சேனல் மூலியமாக ஒலிபெருக்கி நாமல் உலகமெல்லாம். ஏமன்னா இந்த யூடியூப் சேனல் என்னைக்கு வந்துச்சோ அன்னைக்கெல்லாம் உலகமெல்லாம் இல்லாத வில்லுப்பாட்டும் உலக மக்களுக்கு தெரியாத கலைகள் எல்லாம் வந்திருக்கிறது. அதே போன்று இந்த உடையாமொழி நகரத்திலே கோனார் மகன் யூடியூப் சேனலை கண்டுகளிக்கவும். இவர்கள் உடையாமொழி கோனார் மகன் யூடியூப் சேனல் மற்றும் ஹரிகோனார் யூடியூப் சேனல். இந்த அம்மா கொடை விழாவை இந்த கோனார் மகன் யூடியூப் சேனல் தட்டுல உடனே கொடை விழா அத்தனை பார்த்துடலாம்.
ஆமா, பார்க்கலாம்.
போன வருஷம் நடந்தது, அதுக்கு முந்தின வருஷம் நடந்தது, அதுக்கு முந்தின வருஷம் நடந்தது, அத்தனையும் தட்டி பார்க்கலாம்.
ஆமா.
இந்த கோனார் மகன் யூடியூப் சேனல் சார்பாகவும் நம்ம ஹரிகோனா யூடியூப் சேனல் சார்பாகவும் நம்மளுக்கு லட்சோ லட்சம் முன்முறைகளை கொண்டு வந்து 101 லட்சம் முன்முறைகளை அள்ளி பணம் கொடுத்து ஆதரித்துள்ளார்கள்.
ஆமா. கொண்டு வந்து ஆமா.
அன்பு பாராட்டி ஆதரித்த அண்ணாருடைய வழித்தனங்கள் எல்லாம்
ஆமோ. ஆமோ.
உச்சாரம் பெற்றாரம் உறவுமுறையார்களோடு இன ஜன பந்துக்களோடு
ஆமோ. ஆமோ.
மனைவி மக்களோடு பெற்றதாய் தந்தையோடும் செய்யும் தொழில்களெல்லாம் ஜெயித்தோங்கி அடடே வாழ வேணும் வளர வேண்டும், வாழ வேணும் வளர வேண்டும், வையகம் போல் உயர வேண்டும்.
ஆமா.
பரிசளித்த குலங்கள் முள்ளு வந்து முறிந்திடாமல்.